என்ன சொல்கிறீங்க அப்படின்னாங்க. என்னோட பையன்கிட்ட பேசுங்க அப்படின்னாங்க. அந்த பையன்கிட்ட பேசும்போது ரொம்ப தெளிவாக பேசுகிறான். அப்போ என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் நம்புவீங்களா, என்னோட பையன் வந்து ப்ரொஃபவுண்ட் லாஸ், நான் வந்து இயரிங் எய்ட் போட்டு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது, இன்றைக்கி என் பையன் எப்படி பேசுகிறான் பாருங்க. என்னை வந்து ஸ்லிப்பர் ஷார்ட் கேள்வி ஒன்று கேட்டாங்க, நீங்கள்லாம் என்ன ஒரு அம்மா அப்படின்னாங்க. நான் இப்போ தான் என் பையனுக்கு ரெண்டு வயசு இருக்கும் போது தான் நான் கண்டுபிடிச்சேன். Now is two and half years. நான் கண்டுபிடிச்சதும் டிலே பண்ணலை, இம்மீடியட்டாக நான் போய் வந்து ஒரு ஆடியாலஜிஸ்ட்டை பார்த்துட்டு நான் இயரிங் எய்ட் போட்டேன். உங்களுக்கு ஏன் அந்த தைரியம் வரலன்னு என்ன கேட்டாங்க. அதுதான் ஃபஸ்ட் இன்ஸ்டன்ட்டு எனக்கு ஒரு ஐ ஓப்பனர் அவங்க.
அப்போது ஃப்ரம் that அன்னைக்கு அவங்கள நான் மீட் பண்ணும்போது அவங்க சொன்னது ஒரே ஒரு விஷயம் தான். அந்த ஸ்கூலில் வந்து they'll not accept the child. அந்த குழந்தைய வந்து மூணு வயசுக்கு மேலே தாண்டி போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்கூலில் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒரு குழந்தை வந்து மூணு வயசில் தான் வந்து seventy percent of the language acquire பண்ணுன்னு சொல்கிறாங்க. மீதி rest of the things all அதுக்கப்புறம் தான். அப்போ நான் வந்து எனக்கு ஒரு பெரிய குற்ற உணர்ச்சி வந்து ரெண்டு வருஷம் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அப்போ நான் ரெண்டு வயசில் கொண்டு போய் அவளுக்கு இயரிங் எய்ட் போடுறேன். ஸோ அந்த அந்த நிமிஷம் வந்து she was just born. காது கேட்கறத பொறுத்த வரைக்கும் அவள் அப்போ தான் பிறந்திருக்கான்னு அர்த்தம். ஆனால் அண்டர்ஸ்டாண்டிங் பொறுத்த வரைக்கும் she is two years old.